மிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய கோரிக்கையை ஏற்று குடமுழுக்கு நடத்திய தகுந்த நடவடிக்கை எடுத்த அமைச்சருக்கு நன்றி சொல்லி, திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அருள்மிகு மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோயிலிலே ரோப்கார் வசதி செய்து தரப்படும் என்று நமது தேர்தல் அறிக்கையில் கூறியவாறு திராவிட மாடல் ஆட்சியிலே மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிற அமைச்சர் அண்ணன் திரு sekar babu அவர்களும் நானும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடம் trichy malaikottai உச்சி பிள்ளையார் கோயிலை ஆய்வு செய்தோம். அப்பொழுது நானூத்தி பதினேழு படிக்கட்டுகளையும் அமைச்சர் விறுவிறு என்று ஏறினார். நான் மெது மெது என்று மெதுவாக ஏறினேன். எனக்காகவாவது ரோப்கார் வசதி செய்து தரப்படும் என்று சட்டப்பேரவையிலே கூறினார். பீசிபிலிட்டி ஆய்வறிக்கை என்ன சொல்கிறது? ரோப்கார் வசதி செய்து தரதற்கு சாத்தியமா அல்லது சாத்தியம் இல்லையா? சாத்தியம் இல்லை என்றால் லிப்ட் வசதியாவது செய்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றேன். அதே போல அந்த கோயிலுக்கு சொந்தமான தெப்பக்குளம் முழுவதும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு தெப்பக்குளம் இருக்கிறதா இல்லையா என்று தெரியாமல் கடைகளும் சாக்கடை கழிவுநீர்களும் மீன்கள் செத்து மிதப்பதால் அந்த பகுதியிலே துர்நாற்றம் வீசுகிறது. இது குறித்து மாநகராட்சி அதிகாரிகளிடமும் பலமுறை முறையிட்டும் சரிவர நடவடிக்கை எடுக்கவில்லை. அறநிலையத்துறை சொந்தமான தெப்பக்குளத்தை தூய்மைப்படுத்தும் நடவடிக்கை எடுக்கவும், உச்சிப்பிள்ளையார் கோயிலுக்கு ரோப்கார் அல்லது லிப்ட் வசதி செய்து தரவும், ஆக்கிரமிப்பு செய்துள்ள கடைகளை அகற்றி மீண்டும் இந்து சமய அறநிலைக்கு சொந்தமான தெப்பக்குளத்தை தூய்மைப்படுத்திட அமைச்சர் முன் வருவாரா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர், மாண்புமிகு அமைச்சர்.
பேரவைத் தலைவர் அவர்களே, அவர்கள் கோரிய அந்த உச்சிப்பிள்ளையார் திருக்கோயிலுக்கு ரோப்கார் அமைக்க வேண்டும் என்ற ஆர்வம் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு இருந்த போதிலும் இட்காட் நிறுவனத்திடம் சாத்தியக்கூறுகள் ஆராய்வதற்காக இரண்டு முறை அவர்களுக்கு உத்தரவிட்டிருந்தோம். அவர்கள் சாத்தியக்கூறுவை ஆராய்ந்த வகையில் கீழ் மேல் ஆகிய இரு தளத்தில் நிறுத்தத்திற்குண்டான இடமில்லை என்றும், அதே போல் டிக்கெட் கவுண்டர், அதே போல் அலுவலகம் அமைப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இல்லை என்று அவருடைய அறிக்கை தெரிவித்த பிறகு நானும் துறை சார்ந்த அதிகாரிகளும் நான்கு முறை இட்காட்டினுடைய சிறப்பு அதிகாரிகளோடு சென்று ஆய்வு செய்தோம். முழுக்க முழுக்க சாத்தியக்கூறுலே என்று கூறிய பிறகு மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வந்தவுடன் லிப்ட் வசதியை செய்து தர சொல்லி உத்தரவிட்டிருக்கின்றார். நிச்சயமாக அவர் நாங்கள் அந்த மலைக்கு சென்ற போது கடினமாக ஏறினார் என்று கூறினார். அடுத்து இந்த ஆண்டு இறுதிக்குள் சுலபமாக இறைவனை தரிசனம் செய்கின்ற ஒரு நல்ல சூழலை உருவாக்கி தருவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அவர் கூறிய அந்த தெப்பக்குளம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னை அந்த மாநகராட்சிக்கு நூறு ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு விடப்பட்டிருக்கின்றது. அந்த மாநகராட்சியில் அவ்வப்போது சேருகின்ற கழிவுநீர் போன்ற ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு தொடர்ந்து மாநகராட்சிக்கு இந்து சமய அறநிலையத்துறை அறிவுறுத்தி வருகின்றது. இடையிலே மதுரை கிளை நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதால் அந்த பொதுநல வழக்கினுடைய இறுதி உத்தரவு பெற்ற பிறகு அந்த தெப்பக்குளத்தை முழுமையாக முழுமையாக சீரமைத்து தரப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் Inigo Irudayaraj.
மீண்டும் அமைச்சர் அவர்களுக்கு நன்றியை சொல்லி, எனது திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பாலக்கரை உய்யகொண்டான் கால்வாய் அருகே அமைந்துள்ள இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோயில் நூறு ஆண்டுகளுக்கு மேலான பழமையான இக்கோயில் சிதலமடைந்து காட்சியளிக்கின்றது. தொண்ணூத்தி மூணாம் ஆண்டுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடத்தப்படவில்லை என்றும் கோவில் சொத்துக்கள் மீட்கப்படாமல் தனியார் ஆக்கிரமிப்பில் இருந்துள்ளதாகவும் பக்தர்கள் என்னிடம் கோரிக்கை மனு அளித்துள்ளனர். இந்து சமய அறநிலைத்துறைக்கு சம்பந்தமான ஆக்கிரமிப்புகளை மீட்டு புனரமைக்கப்படாத கோயில்களெல்லாம் புனரமைத்து கும்பாபிஷேகம் நடத்தி வருகிற ஆட்சி நமது திராவிட மாடல் ஆட்சி. அண்ணன் திரு sekar babu அவர்கள் அந்த துறையிலே பதவியேற்றதற்கு பிறகு தேடி தேடி சென்று பழமை வாய்ந்த கோயில்களை மிக சிறப்பான முறையில கும்பாபிஷேகம் நடத்தி வருகிறார். அதை போன்று திரு செல்வ விநாயகர் கோயிலை புனரமைத்து கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும். அதே போன்று சுந்தரதாஸ் தெருவிலே அமைந்துள்ள அருள்மிகு காசி விஸ்வநாதர் கோயிலிலும் சத்திரம் பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள அருள்மிகு காமாட்சி அம்மன் திருக்கோயிலுமாக இந்த மூன்று கோயில்களுக்கும் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற அமைச்சர் நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கையோடு அவரது பதிலை தங்களின் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவர் கோரிய செல்வ விநாயகர் திருக்கோயில் என்பது சுமார் பதினோரு திருப்பணிகள் ஒரு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் செலவில் தை மாதத்தில் பாலாலயம் செய்யப்பட இருக்கின்றது. அவர் கோரிய மீனாட்சி அம்மன் திருக்கோயிலும் காமாட்சி அம்மன் திருக்கோயிலும் தலா பத்து லட்சம் பதினைந்து லட்சம் ரூபாய் செலவில் இந்த தை மாதம், அதாவது ஜனவரி மாத இறுதிக்குள் பாலாலயம் நடைபெற இருக்கின்றது என்பதை தெரிவித்து, அருமை அண்ணன் நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அந்த பாலாலய நிகழ்ச்சியில் மதங்களுக்கு அப்பாற்பட்டு பங்கேற்க வேண்டும் என்று பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
வினாக்கள் விடைகள் நேரம் முடிவுற்றது. இதை முதல்ல எடுக்கிறேன்னா அதுல பதில் சொல்லுங்க, அதுல உங்களுடைய கருத்தை சொல்லுங்க, அடுத்த தொடர்ந்து கவனிக்கப்படும். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவிக்கு ஏற்பட்ட நிகழ்வு குறித்து இது குறித்து விதி ஐம்பத்தி ஆறின் கீழ் ஒத்திவைப்பு தீர்மான அறிவிப்புகளை கீழ்காணும் உறுப்பினர்கள் கொடுத்துள்ளார்கள். திருவாளர்கள்.